ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிந்து பைரவி அப்படிங்கிற தொடரில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிந்து பைரவி அப்படிங்கிற தொடரில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிந்து வந்து பார்த்திங்கன்னா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பைரவி பேர் நேராக ஆஃபீஸர் பேரே கூட்டிகிட்டு வருவேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போ அவங்க நான் விசாரிச்சுக்கிறேன், நீ கொஞ்சம் பேசாமல் இரு, சிந்து ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்காங்க. யார் சொன்னாலும் கேட்கல. சரி சொல்லிட்டு கோயில் பூசாரி வந்து கூப்பிட்டாங்க. அண்ணே அவர் வந்து சொல்கிறாரு, அந்த நான் எட்டு மணிக்கு தான் கோயில் திறந்தேன், ஆறு மணிக்கு சிந்து சொல்கிறேன், ஆனால் எட்டு மணிக்கு திறந்தேன்னு சொல்கிறீங்க, எப்படி பார்க்க முடியும், இதுதான் உங்கள் விசாரணையா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுறது தெரியாமல் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி ஆறு மணிக்கு இங்கே அப்போ நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு கிடையாது, ஆனால் அங்கே நாலஞ்சு பேர் தங்கி இருக்காங்க, அங்கேயே தான் இருக்காங்க, அவங்க பார்த்துருக்கலாம், வீடு அங்கே தான் இருக்குது, எப்போவுமே ரெண்டு பேரும் அங்கே தான் இருப்பாங்க, அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது, அவங்கள கூட்டிகிட்டு வர சொல்லுங்கள் சொல்கிறாங்க. இன்றைக்கி அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் சொல்கிறாங்க. இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சிந்துவை பார்க்குறாங்க, எல்லா இடமும் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், யாருக்கும் பயப்படாதீங்க, யாரை உங்களை மிரட்டினாலும் உங்களுக்கு பாதுகாப்பு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து யாருக்கும் பயப்பட வேண்டாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. கோயிலே இருக்கிற வந்து ஒருத்தர் பொய் சொல்லுவாரா அப்படின்னு கேட்டால், இங்கே கோயிலே இருக்கிறதுக்கு அப்புறம் என்ன ப பலன் இருக்குன்னு தெரியல. இந்த நாடகத்தில் அப்படி தான் இருக்குது. சிந்து வந்து பெருமாள் மேலே தலையில் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணாங்க. இப்போ கோயிலே இருக்கிறவரும் பயங்கரமாக பொய் சொல்கிறாரு. சிவா எல்லார் வீட்லேயும் வந்து சொல்கிறாங்க, நீ உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் சிந்து இவருக்கு டாக்டர் அங்கே கூட்டிகிட்டு வந்து தாலி கட்டினாரு அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. இதை கட்டி எல்லாருமே அதிர்ச்சியாகிறாங்க. பார்த்தீங்களா நான் தான் சொன்னேனே சரியான விசாரணை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லி திட்டுறாங்க. உடனே சிந்துவை உடனே ஆஸ்பத்திரியில் கொண்டு அட்மிட் பண்ணி உடனே ரிலீஸ் பண்ணுங்க சொல்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாக்டரை திட்டுறாங்க, தப்பாக செஞ்சுட்டு எதுக்காக அப்படி பொய் சொல்லி பணம் இருக்குங்கிறதுக்காக பணத்தை கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படி விலை கொடுத்து வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா, த என்றைக்கும் பொய் வந்து ஆகாது, என்றைக்கு உண்மை தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சிந்துக்கு ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. எதுக்காக அப்படி வந்து நீங்கள் நீங்கள் பணக்காரன் இருக்க அப்படி பண்ணுவீங்களா, உடனே சிந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்துருங்க, இனிமேல் சிந்துவை தொந்தரவு பண்ணக்கூடாது, அப்படி நீங்கள் தொந்தரவு பண்ணீங்க அப்படி தெரிஞ்சால் லைஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்டர் தொழிலை பண்ணவே முடியாமல் பண்ணிடுவேன் பார்த்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அதிர்ச்சியில் வந்து சிவா வந்து உறைஞ்சி போயிடுறாரு. என்ன சொல்கிறதுனே தெரியல. தான் உண்மையாக இருக்கார், ஆனால் எல்லாருமே வந்து இப்போ லேடி பொய் சொன்னாலும் அவளை தான் நம்புகிறாங்க, ஆனால் நாங்கள் தான் பொய் சொல்ல சொல்கிறோம். அப்படியே கதறி கண்ணீர் விட்டு உட்காந்து பெருசாக வாய் விட்டு அழுது அழு கதறி அழுதுகிட்டு இருக்காரு. உடனே அம்மா அங்கேருந்து ஓடி வராங்க. அம்மா ஓடி வந்து நமக்கு ஏன் கடவுள் இப்படி சோதனை பண்ணாரு தெரியல, இதுலேருந்து சிவா வந்து எப்படி தப்பிச்சு வருதுன்னு தெரியல. அவர் வந்து திணறாரு, ஐயோ அப்படி சொல்லி கதறி கண்ணீர் விட்டு அழுறதை பார்க்க நமக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. உடனே அம்மா ஓடி வந்து நம்ம என்ன பாவம் செய்ய சிவா அப்படி சொல்லிட்டு, என்னதான் இருந்தாலும் அம்மாவுக்கும் பெரியம்மாவுக்கும் இதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் வளர்த்தாலும் அவங்க அம்மா கிடையாது, பெரியம்மா தான். என் பையன் இப்படி துடிக்கிறான், ஆனால் இந்த பெரியம்மாவும் சேர்ந்து இப்படி சதி பண்ணுறாங்களே சொல்லி கதறி துடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெரியம்மா அங்கேருந்து வந்து என்ன சிவா சிவா எனக்கு கழுத்தில் தாலி கட்டு வேணுன்னே இப்படி பண்ணலாம்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஃபீஸரும் வேணுன்னே ஒரு பொண்ணை கடத்தி தாலி கட்டிட்டு நீ இப்படி சொல்கிறியான்னு என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே சொல்லி கதறி கண்ணீர் விட்டு அழுறாங்க. சரி நீ கவலைப்படாத, எல்லாமே நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து சிவா ரசிகர்களோட மொத்த வெறுப்பும் வந்து சிந்து மேலே தான் வந்திருக்கு. ஆரம்பத்தில் இதெல்லாம் ஒரு சீரியலாக சீச்சின்னு மக்கள் வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஹீரோயினை வில்லி மாதிரி அவ்வளோ கேவலமாக வந்து காட்டியிருக்காங்க. அதனால் இந்த சீரியல் வந்து டிஆர்பி ரேட்டு மேலே கம்மியாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் சிவா என்ன மாதிரி முடிவு எடுக்க போகிறாரு சொல்லி தான் எல்லோரும் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா பெரியம்மா சொல்ல தட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பெரியம்மாவும் சிந்துக்கு தான் ஃபுல் ஆதரவாக இருக்காங்க. ஏன்னா சிந்து பேர் அவங்க தெரிஞ்சவங்க அப்படின்னால அந்த பொண்ணு இந்த வீட்டில் தான் வாழணுங்கிறாங்க. ஆனால் சிவாவோ ஸ்னேகா காதலிச்சா அப்படிங்கிறதுக்காக தான் காதலிச்சோம் அப்படிங்கிறதுக்காக அவன் காதலிக்கலாம் பரவாயில்ல, அவன் கூட தான் வாழணும்னு சொல்லி ஒரு பொண்ணு என்ன வேணால் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சீரியலை வந்து தப்பாக தான் வந்து காட்டுறாங்க. தான் காதலிச்சான் அப்படிங்கிறதுக்காக அந்த அவரோட வாழ்க்கையை வந்து அழிக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. இதனால் சிவா கதறி கண்ணீர் விடுறாரு. இதுலேருந்து எப்படி வந்து இவர் தப்பிச்சு வரப்போகிறாரு அப்படின்னு தெரியல. ஒருவேளை இந்த சின்ன பையன் ஒருத்தன் இருந்தார், அவரை வந்து கூட்டிருக்கலாம். இல்லை இவ வீட்டு வேலைக்காரி வேறு உதவி செஞ்சுருக்கா, அவளை கூட்டிருக்கலாம். அதெல்லாம் அவங்க விசாரிக்கவே இல்லை. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நிரூபிக்க போகிறாரு? இல்லை வேறு வழியே கிடையாது, பெரியம்மா சொன்ன மாதிரி சிந்து கூட வாழ்க்கையை வந்து வாழ போகிறாரா என்ன வந்து சிந்து அதான் நினைக்கிறாங்க. எப்படியாவது கழுத்தில் ஏமாற்றி தாலி கட்டிட்டா நம்ம கூட இவன் வாழ்ந்துருவான்னு நினைக்கிறாங்க. அதனால் அப்படி ஏமாற்றி பொய் சொன்ன அவ கூட கண்டிப்பாக வாழவே கூடாது. ரசிகர்கள் அதான் நினைக்கிறாங்க. ஏமாற்றி பொய் சொன்னவ என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாழவே கூடாது, அவள் வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படி தான் ரசிகர் நினைக்கிறாங்க. என்ன நடக்க போகுது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.